இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிற இடம் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் புதன்சந்தை. புதன்சந்தையிலிருந்து வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம இது வந்து பார்த்திங்கன்னா நாமக்கல் பைபாஸ்லேருந்து பார்த்திங்கன்னா புதன்சந்தைக்கு வந்துட்டோம். கீழே வந்து அந்த பைபாஸ் ரோட்டுக்கு வந்து போயிட்டுருக்குறோம். இந்த பைபாஸ் ரோட்டிலிருந்து வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து நம்ம சைட்டுக்கு வந்து போகிறோம். நம்ம சைட்டுக்கு போயிட்டுருக்குறோம். சும்மா அவ்வளோதான், போய் கொஞ்சம் தூரம் தான். இப்போ நம்ம சைட்டுக்கு போயிடுவோம். இது வந்து பார்த்திங்கன்னா நாமக்கல் மாவட்டத்தில் வருது புதன்சந்தை. மேலே வந்து பார்த்திங்கன்னா சேலம் போகிற பைபாஸு, கீழே வந்து பார்த்திங்கன்னா அந்த சர்வீஸ் ரோடு. இந்த சர்வீஸ் ரோட்டுக்கு ஒட்டின மாதிரியே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து 2300 சதுரடி. இப்போ நாம் வந்து பூமிகிட்ட வந்துட்டோம். இதான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பூமி. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா ஹார்ட்வேர்ஸ் கடை, இந்த பக்கம் பார்த்திங்கன்னா ஒரு ஹோட்டலு. இப்போ நம்ம பூமிக்குள்ளே வந்து போய் பார்க்க போகிறோம். வாங்க பூமிக்குள்ளே வந்து போய் பார்க்கலாம். சச்சதரமாக இருக்குது நம்ம பூமி. பார்த்திங்கன்னா உள்ளுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா போய் பார்க்குறோம். அது முன்னாடி ஒரு கடை ஒன்று வச்சுருக்காங்க. இப்போ சைடில் தான் நம்ம வந்து போய் பார்க்க போகிறோம். பூமிக்குள்ளே உள்ளுக்குள்ளே வந்து போய் பார்க்குறோம் பூமியை. பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து இடம் இருக்குது. 2300 சதுரடி காம்ப்ளெக்ஸ் கட்டலாம், கடை கட்டலாம், இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வந்து வாங்கி போடலாம். நாமக்கல் மாவட்டத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு ஒரு அருமையான பூமி.